poomari, நீ தந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. கலர் கலரான ஒரு லாலிபாப் தந்தாள்ல, அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அருணே, நாங்க கொண்டுட்டு வந்த ஸ்நாக்ஸ ஷேர் பண்ண உடனே உனக்கு எல்லா ஸ்நாக்ஸும் டேஸ்டா இருந்துச்சு. ஆனா நீ கொண்டுட்டு வந்த ஸ்நாக்ஸ் எங்களுக்கு ஏதாவது தந்தியா? கீர்த்தி, நான் ரெண்டு பாக்கெட் பிஸ்கட் தான் கொண்டு வந்தேன் பத்துக்க. அத நானும் சுகனும் சாப்பிட்டுட்டோம். நாம எல்லாரும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல. இனி நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கும்போது நாம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம், சரியா? சரி. அருணே, இன்னும் அஞ்சு லாலிபாப் இருக்கு, அத நாம கொஞ்சம் கழிச்சு ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சரி poomari. பிள்ளைங்கள, என்ன எல்லாரும் தனியா நின்னு பேசிட்டே இருக்கீங்க? வாங்க நம்ம உள்ள போலாம். டியூசன் அக்கா, அடுத்தது நாம என்ன பார்க்க போறோம்? அடுத்தது நாம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் மேல பாருங்க. எம்மா, பாம்பு! டியூசன் அக்கா, வாங்க மக்களே, எல்லாரும் உள்ள போய் பார்க்கலாம். இங்க நிறைய விதவிதமான பாம்புகள்லாம் இருக்குமா, போய் பார்க்கலாம் வாங்க. மக்களே, எதுக்கு எல்லாரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? டியூசன் அக்கா, பாம்பு! எங்க எல்லாருக்குமே பாம்புனா ரொம்ப பயம் டியூசன் அக்கா. அதனால நாங்க யாரும் உள்ள வரல. பாம்பு எல்லாமே கூண்டுக்குள்ள தான் மக்களே வச்சிருப்பாங்க, நம்ம வெளிய நின்னு பார்க்கலாம். வேண்டாம் டியூசன் அக்கா, எங்களுக்கு பாம்புன்னு சொன்னாலே பயம். இதுல நாங்க எப்படி வந்து விதவிதமான பாம்பெல்லாம் பார்க்க முடியும்? டியூசன் அக்கா, நீங்க வேணும்னா உள்ள போய் பார்த்துட்டு வாங்க, நாங்க எல்லாரும் வெளியவே நிக்கோம். பாம்ப கண்டாலே படையே நடுங்கும். இப்போ என் காலே நடுங்குது டியூசன் அக்கா. சரி மக்களே, யாரும் அழாதீங்க. நாம அடுத்தது மயில் பார்க்க போலாமா? சரி டியூசன் அக்கா, எங்க எல்லாருக்குமே மயில்னா ரொம்ப பிடிக்கும். மயில் பார்க்க போவோம்னு சொன்ன உடனே எல்லார் முகத்திலயும் எவ்வளவு சந்தோஷம். சரி மக்களே, வாங்க நம்ம எல்லாரும் போய் மயில் பார்க்கலாம். சரி டியூசன் அக்கா. பிள்ளைங்களா, அங்க பாருங்க மயில். வாவ், மயில் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. மயில் அழகா தோகையை விரிக்குது பாருங்க. வாவ், சூப்பரான மயில். P for peacock. அருணே, கரெக்டா சொன்ன. Thanks poomari. poomari, நாம அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மயில் தோகை கலர்ல Dress எடுக்கலாம், சரியா? கீர்த்தி, நானும் அதே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே சொல்லிட்ட. நான், நீ, சமீரா, நம்ம மூணு பேரும் மயில் தோகை கலர்லயே Dress எடுக்கலாம், சரியா? <laughs> சூப்பர் poomari. அப்ப நீங்க மூணு பேரும் மயில் மாதிரி டான்ஸ் ஆடுவீங்களா? அருணே, நீ சொன்ன ஜோக்குக்கு எங்களுக்கு சிரிப்பே வரல.
உங்களுக்கு சிரிப்பு வரலன்னா என்ன, நான் சிரிச்சம்ல. அப்ப நீ மட்டுமே தனியா சிரிச்சுக்கிட்டே இரு. மயில், எங்க எல்லாருக்கும் மயில் முடி தருவியா? அருணே, எங்க வீட்ல மயில் முடி நான் புக்குக்குள்ள வச்சிருக்கேன். அது நிறைய குட்டி போடும்ல, அப்ப உங்க எல்லாருக்குமே தாரேன். சுகன், எனக்கும் தருவியா? எல்லாருக்கும் தாரேன் கீர்த்தி. சூப்பர் சுகன். பிள்ளைங்களா, மயில் எல்லாம் பார்த்தாச்சுல, இனி அடுத்த இடத்துக்கு போவோமா? டியூசன் அக்கா, இனி நாம அடுத்தது என்ன பார்க்க போறோம்? poomari, அடுத்தது சிங்கம்லாம் இருக்கும்னு சொன்னாங்க, வாங்க போய் பார்க்கலாம். வாவ், இப்ப நாம எல்லாரும் சிங்க ராஜாவை மீட் பண்ண போறோமா? அருணே, உனக்கு சிங்கம்னா பயம் இல்லையா? poomari, சிங்கத்தை கூண்டுக்குள்ளதான் வச்சிருப்பாங்க, அதனால நாம பயப்பட தேவையே இல்ல. நாம சிங்கத்து கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கலாம். ஐயா ஜாலி. அப்ப நம்ம சிங்கத்து கூட நின்னு நிறைய போட்டோ எடுத்துக்கலாம். ஓகே, சரி மக்களே, வாங்க போலாம். Bye bye peacock. Bye peacock, நாங்க போயிட்டு வரோம். வாவ், சிங்க ராஜா எவ்வளவு அழகா கூண்டுக்குள்ள இருக்காரு. ஆமா, சிங்கம் கூண்டுக்குள்ள இருக்கிறதுனாலதான் நாம இவ்வளவு தைரியமா வெளிய நின்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். Hi lion, how are you? Lion எல்லாம் நல்லா தான் இருக்கும், நீ கிட்ட போய் நிக்காத. பயப்படக்கூடாது சுகன், சிங்கத்தை கூண்டுக்குள்ள தானே வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. கூண்டுக்குள்ள தான் அடைச்சு வச்சிருக்காங்க. அது எப்படி சத்தம் போடுது பாத்தியா? அத சும்மா கேள்வி கேட்டு சீண்டிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் உன்னை கடிக்க வந்துரும். சிங்கம் நம்மளோட ஃப்ரெண்டு, அதனால என்ன கடிக்காது. ஆமா, இவ கண்டா கடிக்காதுன்னு. சுகன், எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே சிங்கம்னா ரொம்ப பிடிக்கும், உனக்கு தெரியும்ல? ஆமா, அதனால தானே நீ மாஸ்கே லிட்டில் சிங்கம் மாஸ்க் வாங்கி போட்டிருந்தா. பாத்தியா, சிங்கம்னா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? அருணே, உனக்கு சிங்கம்னா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், ஆனா சிங்கத்துக்கு உன்னை பிடிக்குமான்னு தெரியலையே. poomari, சிங்கத்துக்கும் என்ன பிடிக்கும். அப்படியா? சிங்கம் உன்கிட்ட எதுவுமே அப்படி சொல்லலையே, சும்மா சத்தம்ல போட்டுட்டு இருக்கு. அது அதெல்லாம் சிங்கத்துக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். நான் சிங்க ராஜாவுக்கு ஒரு gift கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? அப்படியா அருணே, சிங்க ராஜாவுக்கு gift கொண்டு வந்திருக்கியா? என்ன gift கொண்டு வந்திருக்கா? நான் சிங்க ராஜா கிட்ட கொடுப்போம்ல, அப்ப பாருங்க. அருண் சிங்கத்துக்கு என்ன gift கொண்டு வந்திருக்கா? சமீரா, ஒருவேளை நாம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்ல ஸ்நாக்ஸ், அதுல தான் எதையாவது ஒண்ணு சாப்பிடாம சிங்கத்துக்கு கொடுக்கலாம்னு வச்சிருப்பான்னு நினைக்கேன். ஹாய் சிங்க ராஜா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கேன். ஊர்ல இருந்து வரும்போதே உங்களுக்காக ஒரு gift கொண்டு வந்திருக்கேன். அந்த கிஃப்ட உங்களுக்கு நான் இப்ப தாரேன், உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். வாவ், சூப்பரான சிங்க ராஜாவோட ஸ்டிக்கர். poomari, இந்த ஸ்டிக்கர் சிங்கத்துக்கு ரொம்ப பிடிக்கும்ல? ஆமா, சிங்கத்துக்கு இந்த ஸ்டிக்கர்னா ரொம்ப பிடிக்கும். சிங்கராஜா, இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டிக்கரை கூண்டுல ஒட்டி வைக்க. அருணே, இந்த ஸ்டிக்கர் ரொம்ப நல்லா இருக்கு. டியூசனக்கா, அடுத்தது நாம Crocodile பார்க்க போவோமா? சரி மக்களே, வாங்க போவோம். வாவ், எவ்வளவு Crocodile இருக்கு. poomari, அந்த முதலைய பாரு, தலையில அழகா கைய வச்சுக்கிட்டு அழகா தண்ணில படுத்திருக்கு. எவ்வளவு கியூட்டா இருக்கு. கண்ணை திறந்து திறந்து பாக்குது. ஒருவேளை அந்த குட்டி முதலைக்கு தூக்கம் வந்திருக்குமா இருக்கும். ரெண்டு முதலையும் கிட்ட வருது பாருங்க. பிள்ளைங்களா எல்லாரும் பின்னாடி தள்ளி வாங்க. அருண் இங்க தள்ளி வா, நீ எதுக்கு தண்ணி கிட்ட போய் நிக்க? முதலை கிட்ட வருது பாரு. அருண் எங்க கிட்ட வந்து நில்லு. டியூசன் அக்கா, பயப்படாதீங்க. நாம அந்த முதலைய டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா அதுவும் நம்மள எதுவுமே பண்ணாது. அங்க தண்ணில இருந்து நம்ம பக்கத்துல வந்துகிட்டே இருக்கல, அதுக்கு தான் சொல்றேன் அருண், இங்க கொஞ்சம் தள்ளி வா. டியூசன் அக்கா, நான் அந்த குரோக்கடைலுக்கு எல்லாம் சாப்பிடறதுக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். அருணே, முதலைக்கு என்ன நீ வாங்கிட்டு வந்திருக்கா? சிங்கத்துக்கு ஸ்டிக்கர் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா, இந்த முதலைக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கா? அருணே, நீ லாலிபாப் சாப்பிடாம வச்சிருந்தால அதையா கொடுக்க போறா? சுகன், நான் முதலைக்கு லாலிபாப் கொடுக்கல. அப்ப என்ன வாங்கிட்டு வந்திருக்கா? இப்ப பாருங்க. அருணே, நீ பொரி உருண்டையா வாங்கிட்டு வந்திருக்கா? ஆமா, நாம போட் ஹவுஸ் போகும்போது முதலைக்கு நான் பொரி உருண்டை கொடுத்தேன், அது நல்லா சாப்பிட்டுச்சுல, அதனாலதான் இப்பவும் நான் பொரி உருண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அருணே, நீ முதலைக்கு கொடுக்கிறதுக்கு தான் ஒரு பாக்கெட் பொரி உருண்டை பத்திரமா வச்சிருந்தியா? ஆமா, நான் அந்த பொரி உருண்டைய முதலைக்கு கொடுக்க போறேன். வாங்க வாங்க, என் கையில இருந்து பொரி உருண்டைய வாங்கி சாப்பிடுங்க. அருணே, உன் கையில இருந்து வாங்கி சாப்பிடாது, உன்னை சேர்த்தே இழுத்துட்டு போயிரும். என்ன சொல்லியா poomari? ஆமா அருணே, உன் கையில பொரி உருண்டைய வச்சு முதலைக்கு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, பொரி உருண்டையோட உன்னையும் சேர்த்து இழுத்துட்டு போயிரும். அதனால பொரி உருண்டைய தூக்கி போடு, அது கேட்ச் பிடிச்சுக்கும். சரி poomari. ஏ, முதல்ல பொரி உருண்டைய கேட்ச் பிடிச்சிட்டு. அருணே, என்கிட்டயும் ஒரு பொரி உருண்டைய தாயா, நானும் முதலைக்கு தூக்கி போடுதேன். கீர்த்தி, நான் உன்கிட்ட பொரி உருண்டைய கொடுத்தா நீ முதலைக்கு தூக்கி போட மாட்டா. நீயே சாப்பிட்டுருவா. அருணே, நான் பொரி உருண்டை சாப்பிட மாட்டேன். எனக்கு தாயா, நான் முதலைக்கு வாயில தூக்கி போடுவேன். சரி poomari, உனக்கு ஒரு பொரி உருண்டையை தாரேன். சரி அருண், இந்தா. இந்த பொரி உருண்டை சரியான பொரி உருண்டை. poomari, முதலைக்கு வாயில கரெக்டா தூக்கி போடு. சரி அருண். முதல்ல வாயில கேட்ச் பிடிச்சிட்டு. முதல்ல பொரி உருண்டை நல்ல டேஸ்டா இருக்கா? poomari, பொரி உருண்டை எப்பவுமே டேஸ்டா தான் இருக்கும். ஐயோ, மழை பெய்யுது. நம்ம கிட்ட தான் கொடை இருக்கே, அதனால யாருமே மழையில நனைய மாட்டோம். அருண் எங்க போறா? poomari, இந்த crocodile எல்லாம் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்குல, அவங்களுக்கு தான் நான் கொடை பிடிக்க போறேன். அப்போதானே அவங்களும் நம்மள மாதிரி மழையில நனையாம இருப்பாங்க. Crocodile எல்லாருமே இங்க வாங்க, அண்ணன் கொடை பிடிக்க, நீங்க யாருமே மழையில நனைய மாட்டீங்க. அருணே, crocodile இப்பவும் தண்ணியில தான் இருக்கு, அப்புறம் அது மழையில நனைஞ்சா என்ன? அட ஆமா, crocodile தண்ணில தான் இருக்கு. Crocodile, நீங்க எல்லாரும் மழையில நனைஞ்சுக்கிட்டே தண்ணில அழகா ஸ்விம் பண்ணிக்கிட்டே ஜாலியா இருப்பீங்களா? நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம். அருணே, நாம அடுத்தது என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அடுத்தது என்ன பார்க்க போறோம் poomari? அடுத்தது நம்ம கலர் கலரான மீன்கள் பார்க்க போறோம்.